எருசலேமே, என் மக்களே, நீ எழுந்திரு. ஹல்லேலூயா. நீ துன்பத்தில் இருக்கிறாயோ, நீ இந்த கவலையில் வந்தாயோ, இன்று நீ பலவித விண்ணப்பங்களோடு வந்தாயோ, நீ வியாதி தொல்லையோடு வந்தாயோ, என்னுடைய மக்களே, எருசலேமே, நீ எழுந்திரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் உன்னுடைய ஒளி வந்தே விட்டது. ஹல்லேலூயா. இந்த உன்னை ஆசீர்வதிக்கிற ஒளி, உன்னை உயர்த்தக்கூடிய ஒளி, உன் விண்ணப்பங்கள் கேட்கப்படுகிற ஒளி இதோ வந்தே விட்டது. என் மக்களே, என்னை நாடி வந்தவர்களே, என்னை தேடி வந்தவர்களே, நீ எழுந்திரு. ஹல்லேலூயா. இனி எல்லாம் உன்னை விட்டு வெளியேறுகிறது. ஹல்லேலூயா. உன் கவலை உன்னை விட்டு நீங்கி போகிறது. ஹல்லேலூயா. உன்னுடைய மனைவியினால், உன் கணவனால், உன் பிள்ளைகளினால் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, வெளியே செல்ல முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். எருசலேமே, எழுந்திரு. ஹல்லேலூயா. நீ எழுந்து ஒளி வீசு. ஹல்லேலூயா. உன் ஒளி வந்தே விட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை ஒளி வீச விடப் போகிறார். உன் ஒளி வந்து நிற்கிறது. ஹல்லேலூயா.